திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான திருவையாறு ஸ்ரீ ஐயாறப்பர் ஆலய ஆடி அமாவாசை அப்பர் கைலை காட்சி விழா நேரலை.
அண்ணலே, என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே, விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினால் திரு கைலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்தருள் புரியெனப் பணிந்தார்.
ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் தீர்த்தவாரியும் மாலை ஆறு மணிக்கு மேல் கைலை காட்சி விழாவையும் உங்கள் திருவையாறு சேனலில் நேரலையை கண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம்.